எல்லாம் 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 மேசர் மாடுங்க பழகுது. ஆமா, வீட்டுக்கு வா மேசர். ஏ மண்ணா இருக்கிறான் பாரு, வா. ஏய் ஏய் டேய், போதும் வாடா தாமு. போதும் வாடா, நம்ம ஊர்ரா இது. எங்கனா போய் மாட்டிக்க போற வாடா.
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
எங்க
யாரு?
அங்க ஒரு பேய் ஒண்ணு இருந்தது.
ஒரு பொம்பளை புத்தி வச்சா கூட பரவாயில்ல,
பொம்பளை பேய் பிடிச்சிக்கிறா உன்னை. சொல்லு சொல்லு சொல்லு. பொம்பளை பேய் பிடிச்சி
எதுக்கு பயந்து வந்த?
அவங்க ரெண்டு பார்த்து நான் பயந்து போயிட்டுமா?
என்ன ரெண்டு பார்த்தா என்ன இருந்தது?
ரெண்டு இருந்தது.
என்ன இருந்தது? என்ன இருந்தது? யார் நீங்க?
என்னங்க என்ன கேட்டீங்க?
யார் நீங்க? யார் நீங்க?
நாங்கதான் பெண்கள். தெரியலையா கண்கள்?
அது தெரியுது கண்கள்.
ஆமா,
ஆமா, இங்க வர காரணம்
என்ன காரணமா? என்னங்க, எதற்கு தெரியுமா நாங்க வந்தோம்? யாரோ கந்தன் கார் கூட தவறுனாங்களா, அந்த நாங்க கலைக்கு வந்தோம்.
ஆ
கலைக்கு வந்தோம், கலைக்கே வந்தோமே.
அம்மா, நானும் கலைக்கு தாங்க வந்தேன்.
ஏங்க, நான் அடியோட கலைக்கு வந்தேன்.
எங்க வர?
ஆமா,
இதெல்லாம் கேக்குறீங்க யாரு? நான் யார் தெரியுமா? உதயகிரி அஸ்தமகிரி கந்தன் காட்கொள்கிறேன் நான் தாண்டி.
ஐயோ ஐயா,
ஐயோ ஏண்டி அவன் ஆள் அவன் மூஞ்ச பாரு, நல்லா வாமுனி செம்முனி வேற இருக்கா.
அக்கா,
இவனை பார்த்தா நல்லா வந்தவாசி போடுறவங்க மறுக்கிறாண்டி.
அது மட்டும் இல்ல, ஜோக்கர் மறிக்கிறான்.
வந்தவாசி தான் குரங்கு இருக்கலாம் இல்லையா? அது இங்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ஏய், மேல போய் பாரு, உன்னை பிடி புடிங்கிடும்.
ஆ எதையும் அப்படிங்க போத நீ தான் இருக்குது எப்படிங்கிறதுக்கு.
ஆமா,
இப்படி பேர் அழகுகளை சத்தியமா இது முன்ன நான் பார்த்ததே கிடையாது.
சரி.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! இப்படிப்பட்ட பேர் அழகுகளை அந்த ஆண்டவர் படைத்து என் கண்ணெதிரே காட்சி தர தந்திருக்கின்றார். நீங்கள் பெண்கள் தானோ அல்லது செய்து வைத்த சிலைத்தானோ?
ஏய்
பொம்பளை வேஷக்கார கூட ஏய் ஆமை கூட சேராத சேராத.
ஏய்,
என்ன ஜட்டியா கூட பழக்கம் என்ன பழக்கம்? அட கம்முடா பாடு. ஒரு ஆம்பளைய சட்டி அவுக்குறான், யாரு சொல்லி கொடுத்துருப்பா இந்த மாதிரி வேலையா?
ஆமா, ஏய்,
எப்ப தாம கூட சேர்ந்தானே இதே மாதிரி வேலை தான் செஞ்சுருப்பான்.
ஆமா, ஏய், இங்க வாங்க.
ஏய்
ஆம்பளை யாரு?
ஐயோ எடுத்துடு, ஐயோ எடுத்துடு.
யாரு ஆம்பளை? யாரு ஆம்பளை? என்னடா எடுத்துட்டு இப்ப யாரு என்னத்து வைக்கிறாங்க எடுத்துட்டு.
ஏய் அடி அடிங்க அம்மா சப்பா அம்மா தூத்து போட்டு நக்கி போடுவேன் அம்மா.
ஏய், வாய திறந்த யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற? ஏய்
அடிங்க ஓட்டாரு உங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டான்.
சைக்கிள் ஓட்டுவியா?
உம்மா தாண்ட மாட்டா சூத்த அறுத்துட மாட்டேன்.
ஏய், அறுத்துடுவியா?
டேய், நீ வர வர சரியில்லை.
ஏய் நீ வர வர சரி.
அவ பேச்ச கேட்டா நீ குடிச்சதாயிருவ. நான் பின்னாடி வந்துடுறேன்.
வாயாடி இது வாயா.
டேய், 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 டேய்.
இதுதான் நீ வாயை தந்தாலும் நான் சப்புன்னு விட்டுருவேன்.
ஏய்,
இவனை பார்த்தவுடன் நானே இங்க இல்லடா, என் மனசு என்கிட்ட இல்லடா.
ஐயோ,
அவங்க யாரு, எந்த நாடு, எப்படியாவது அவங்கள பண்ணி வேண்டாம்.
கூட்டுல நல்லா பண்ற.
சரிங்களா?
ஏய், என்னடா மரியாதை கட்டுக்க உனக்கு, மானம் கட்டுக்க உனக்கு, கண்ணு ரெண்டு தோன்றுவேன், மூக்கில் வரல விட்டுருவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே விட்டுருவேன். ஏய், ஓங்கி விட்ட இருக்கிறது இடம் மாறிடும்.
அடிங்க அம்மா சப்பா, ஆளை பார்த்து பேசு.
ஏய்,
எங்க ஐயாவை யாரு நினைச்ச?
யாரு?
ஏ, அவ யாரு அந்த எனக்கு என்னடா?
அவன் ஓ my God.
ஆமா,
அந்த காட்டு பண்ணியாரு.
ஏய், சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே. எங்க ஐயா யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
அவர் ஒரு பொட்டர்.
சரி, ஏய் வாடா இங்க.
பேச பேச
வராத வந்துட்டீங்க. வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறீங்க?
ஆ வயிற்றுக்கு பீ தூண்டா பிரியாணி சோறு.
ஆ என்ன
ஏய்
எனக்கு கிடையாதா பிரியாணி?
மாமா பின்னாடி
கடிக்கிறது ஏய் நாட்டியா?
உனக்கு பிரியாணி கடிக்குது போ.
சரி சரி, நான் போனோம்டா.
சரி ஏண்டா பெண்களை வழிமறித்து இப்படி தகாத முறையில் நடந்துக்கிறீங்களே, இது உங்களுக்கே சரியா?
ஆடவர்கள் மயக்குவதற்காக அழகான உருவம்.
அப்பேற்பட்ட பெண்கள் நாங்கள் கிடையாது.
அடி வாய.
ஏன் வேண்டாம் பறவை யாரு?
ஏய் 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 யாரு நீங்க?
ஆ
நாங்க தான்
ஐயோ குழந்தை மென்டல் படுக்குதுங்க.
ஏய்
நாங்க தாண்டா அழகா.
ஆமா, தேவலோக பெண்கள்.
எட்டு பேர் அவர் வாயிலா.
நாங்கள் யார் தெரியுமா? தேவலோகத்தில் ஆட்டியமாடக்கூடியவர்கள். அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
ஆ தேவலோக பெண்களா?
ஆமா.
அடடா, இவள் என்ன ரொம்ப ஊர்வசி மேனகா.
ஏய், இவன் என்ன
என்ன இது?
ராமபுரம்.
என்ன உன் காதுல பெண்ட் ஆயிட்டு இருக்கு?
இது என்ன நடை இது?
இது
ஆஹா, என்ன நட என்ன
வாஜார் வாஜார் பையன் ஒரு வாஜார் சுந்தரம் நட.
எந்த வாத்தியாரு?
எப்படா?
அவர் நண்பர், அவருக்கு தெரியும்.
யாரு?
வாட்டு தவர் இந்த கதை போய் கிடக்கும்.
ஆ ஆ
நீங்க யாரு?
யாரு?
தேவலக பெண்கள் அரம்பை ஊர்வசி மேனகை.
உங்க பேரு? ஆ இவன்
ஆனா அவருக்கு மட்டும் தெரிஞ்சது நீ என்ன நிலைமை ஆவனே தெரியாது.
எங்க மாடு ஓட்டி பார்த்துக்காங்க.
தேவலத்தில் நாட்டியமான தேவதைகளா? ஏய், தேவ சபையில் எப்படி நாட்டியம் ஆடுவீங்களோ அதே போன்று அந்த நாட்டியத்தை இங்க ஆடுகுது. அடிங்க அடிங்க அடிங்க.
எங்க ஆட்டம் வராது, வராது ஆட்டம் அங்க.
ஏய் வராதுல ஆட முடியாது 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 முடியாது.
டேய், கண்ட கடைக்கு காதல் ஆடாது.
போடா போடா போடா, ஆட முடியாது போடா.
கண்ண கண்ண கண்ண
ஆட முடியாதுடா. டேய் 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 பிச்சைக்கார பையன். டேய், ஆடவையா அற பொட்டை.
அரே பட்டா,
ஆட முடியாதா? சரி, ஆட தேவல. அத்தான் என்று கட்டி எடுத்து ஒரே ஒரு
யாரு?
டேய், இங்க பாரு, அத்தா என்ற வார்த்தை உரைத்து கட்டி அழைத்து முத்து கொடுக்க வேண்டுமா?
போட போற.
உங்க முகத்தை பாரா. ஏண்டியா முகத்தை முகத்தை பாத்தியா?
எனக்கு ஆசை வந்துருச்சு. எவ்வளவு ஒரு அழகா இருக்கிற தெரியுமா?
ஆசை ஆசை வந்துச்சா?
இப்பேற்பட்ட ஒரு ஆண் அழகனை பார்த்ததே கிடைக்காது.
ஏய்,
ஆசை வந்து விட்டதா?
என்ன தொடாது தொடாது, தொடாம இருந்தா முத்தம் தருவேன்.
ஆ முகத்தை பார்த்தா எல்லாம் சனா சட்டாடுங்க. இந்த
இங்க பாருடி, ஒரே ஒரு முத்தம் தானே கேட்கிறாரு.
ஆ ஆமா.
ஆமா,
அந்த ஒரே ஒரு முத்தத்தை நான் கண்டிப்பா உங்களுக்கு தரேன்.
முத்தா
ஆனா நீங்க முத்தம் கொடுக்கும் போது உங்களுடைய கண்களை திறந்திருக்க கூடாது.
முத்தம்
உங்களுடைய இரு கண்களையும் மூடி இருக்க வேண்டும்.
முத்தம் கொடுக்க போது நான் கண்ணை திறந்து பார்க்க கூடாதா?
ஆமா,
ஐயோ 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 ஐயா, முத்தம் கொடுக்க போறானா?
என்னடா மண்ணு மெச்சுக்கிற?
அனைவரும் சேர்ந்தே தரோம். ஆமாங்க, ஒரு முத்தம்
ஆமாண்டா.
வாடி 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 வாடி.
வேணும்.
ஏய், கண்ணு மூடு.
கண்ணு மூடுங்க.
ஏய் நீ நெத்தில குடு, பின்னாடி தர இங்க குடு, அவன் அங்க கொடுக்கட்டும்.
ஏய், நான் இங்க தானே கொடுப்பேன்.
கண்களை மூடுங்க. கொடுக்கட்டுமா?
கண்ணு மூடுங்க.
அட காரி முஞ்ச நாயே.
டாய் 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 டாய்.
சொல்லு வாய். ஓ வாய்.
ஏய், இங்க பாரு.
இவனை எச்சிலாக இனிமேல் என்றால் இவனை கட்டி எடுத்து ருசித்தால் எவ்வளவு பேர்
இல்ல, இவ எச்சிலே இவ்வளவு அழகா இருக்குதுன்னா கிளாஸ்ல மூத்திரம் பேச கொடுப்பேன்.
உடைய முகத்தை பார்த்தால் எனக்கு முகத்தை ஊட்டுகிறது, உனது கண்களும் காதல் பெறுகிறது.
அட பாவி.
ஆ கண்ணால மழை கண்ணால நான் மாட்டேங்கிறேன்.
நீ பாரு, பாரு.
என்ன வந்து வாரி வாரி போய் தலை ஓட்டு. கண்ணால மழை
அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். நீ பாடி நீ பாடின்றிய, இதுல யாரு ரெண்டு பேர்ல பாடி ரசம்?
பாட்டு பாடு. கண்ணால மழை தெரிய.
கண்ணால மைக்குரிய செம்ம கட்டையா, முன்னால சாட்சி போட்டு வாழ மாட்டையா. உனக்கும் எனக்கும் இருக்கு பொறுக்கும் ஒன்னா சேர்ந்தாலே.
நான் எதுக்குங்கிறான் என்ன பண்ணுங்க? ஆ அந்த பாடி நின்று பாத்துக்கிறான். அடிக்கிறீங்க, கிறுக்கு பிடிக்க வைக்கிறீங்க.
ஆ என்ன போல பாட்டு பாட யாரும் இங்க இல்ல. மச்சாச்சே.
தன்னலமாய் குறிய சம கட்டையா, முன்னால சாத்தி விட்டா வாழ மாட்டாயா. இஜட்டி போறாளே புசுரையிலா, அழகொல நீதானே மன்மத புயலா, உனக்கும் எனக்கும்.
ஏய்
முடியாது போடா, முடியாது போடா.
போடா. ஆளு யாரும் கிடைக்கலன்னா நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுப்போம். வாழை பக்கத்தை வாட்டுவோம்.
அடப்பா.